ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to my channel. உலகத்தில் உள்ள கலாச்சாரங்கள்ல மரணம் அப்படிங்கிறது துயரமான சம்பவமாக தான் பார்க்கப்படுது. ஆனால் இந்தோனேசியாவின் சுலவேசி தீவுல வாழ்ற டோராஜா பழங்குடியின மக்கள் மரணத்தை பிறப்பின் நீட்சியாகவும் ஒரு சமூக பெருவிழாவாகவும் கொண்டாடுறாங்க. அதுதான் ரம்பு சோலா. இது ஒரு பிரம்மாண்டமான இறுதிச் சடங்கு. இது இறந்தவங்களுக்கு ஒரு மகத்தான வழியனுப்பு விழாவாகவும் உயிரோட இருக்கிறவங்களுக்கும் இறந்தவங்களுக்கும் இடையிலான பிணைப்பை வலுப்படுத்தும் ஒரு சிக்கலான கொண்டாட்டமாகவும் இருக்குது. போன வீடியோவில் டோராஜா மக்களோட மானனை பண்டிகையை பற்றி பார்த்தோம். இந்த வீடியோவில் அவங்க கொண்டாடுற ரம்பு சோலா பண்டிகையை பற்றி பார்க்கலாம் வாங்க. டோராஜா மக்களின் நம்பிக்கைகளில் மரணம் அப்படிங்கிறது ஒரு இறுதி நிகழ்வு கிடையாது. அது வாழ்வின் தொடர்ச்சியின் ஒரு பகுதி. அவங்க இறப்பை பார்த்து பயப்படுறது கிடையாது. மாறா இறப்பை ஒரு நீண்ட பயணத்தின் ஆரம்பமாக நினைக்கிறாங்க. ரம்பு சோலா சடங்கு டோராஜா மக்களின் ஆழமான நம்பிக்கைகளையும் இறந்தவங்க மீதான அவங்களோட அளவற்ற அன்பையும் பிரதிபலிக்குது. இந்த சடங்கு இறந்தவங்களோட ஆன்மாக்கள் புயா அப்படிங்கிற ஆன்மீக உலகத்துக்கு செல்ல உதவுறதா நம்பப்படுது. இது ஒரு பிரம்மாண்டமான நிகழ்வு அப்படிங்கிறதுனால சில சமயங்கள்ல ஒருத்தர் அடக்கம் செய்யறதுக்கு பல மாதங்கள், ஏன் பல வருஷங்கள் கூட ஆகலாம். அது வரைக்கும் இறந்தவங்க குடும்பத்தோட வீட்டுல ஒரு உடல்நலம் சரியில்லாதவங்க மாதிரி உயிருடன் இருப்பது மாதிரி தான் கருதப்படுவாங்க. இந்த இடைப்பட்ட காலத்துல அவரோட உடல் பதப்படுத்தப்பட்டு மம்மியாக்கப்பட்டு பாதுகாக்கப்படும். ரம்பு சோலா அப்படிங்கிறது பல நாட்கள் நீடிக்கும் ஒரு சிக்கலான அப்புறம் பணக்கார சடங்கு. இது இறந்தவங்களோட சமூக அந்தஸ்து அப்புறம் குடும்பத்தின் செல்வத்தை பொறுத்து மாறுபடும். சில டோராஜா மக்கள் இந்த சடங்கு நடத்துறதுக்காக வீடுகள், நிலங்கள், சொத்துக்களை கூட வித்து பணம் திரட்டி நடத்துவாங்க. ஒருத்தர் இறந்ததும் உடனடியாக அடக்கம் செய்ய மாட்டாங்க. அவரோட உடல் பாரம்பரிய முறைகள்ல பதப்படுத்தப்படும். இந்த உடலானது வீட்டின் ஒரு தனி அறையில வைக்கப்பட்டு அவர் இன்னும் உடல்நலம் சரியில்லாதவர் அப்படின்னு பாத்துக்குவாங்க. குடும்ப உறுப்பினர்கள் அவரோட பேசுவாங்க, அவருக்கு சாப்பாடு எடுத்துட்டு போவாங்க, அவரை உயிரோட இருக்கிறவங்க மாதிரியே கவனிச்சுக்குவாங்க. இது ரம்பு சோலா சடங்கிற்கான நிதியையும் ஏற்பாடுகளையும் செய்யற வரைக்கும் நீடிக்கும். ரம்பு சோலா சடங்கை நடத்த கிராம தலைவர்கள் அப்புறம் மத தலைவர்களோட ஒப்புதல் தேவைப்படும். சடங்கிற்கான தேதி, இடம் அப்புறம் எத்தனை விலங்குகள் பலியிடப்பட வேண்டும் அப்படிங்கிறத அவங்க தான் தீர்மானிப்பாங்க. இந்த விழா சில நாட்கள் முதல் பல வாரங்கள் வரைக்கும் நீடிக்கும். இது பொதுவா டோராஜா வீடுகளான டாங்கொனானுக்கு வெளியே இல்லைன்னா ஒரு பெரிய சடங்கு மைதானத்துல தான் நடக்கும். ஆயிரக்கணக்கான மக்கள், உறவினர்கள், நண்பர்கள் அப்புறம் சுற்றுலா பயணிகள் கூட இந்த விழாவை பார்க்கறதுக்காக வருவாங்க. ரம்பு சோலாவின் மிக முக்கியமான மற்றும் விலையுயர்ந்த அம்சம் விலங்கு பலிகள் தான். குறிப்பா எருமைகள் அப்புறம் பன்றிகள் பலியிடப்படும். எருமைகள் இறந்தவங்க புயா உலகத்துக்கு செல்லும் பயணத்துல அவங்களுக்கு துணையாகவும் சுமந்து செல்பவர்களாகவும் செயல்படுவதா நம்பப்படுது. ஒருவரோட சமூக அந்தஸ்து அப்புறம் செல்வத்தை பொறுத்து பலியிடப்படும் எருமைகளின் எண்ணிக்கை நூற்று கணக்குல கூட இருக்கும்.
இந்த பலிகள் மிகவும் சடங்கு பூர்வமா நடத்தப்பட்டு அதோட இறைச்சி கிராம மக்களுக்கும் விருந்தினர்களுக்கும் விநியோகிக்கப்படும். சில ரம்பு சோலா சடங்குகள்ல எருமை சண்டையும் நடக்கும். இது சடங்குல மிக முக்கியமான நிகழ்வா பார்க்கப்படுது. எருமைகள் விலங்கு பலிக்கு முன்னர் இது மூலமா தேர்ந்தெடுக்கப்படலாம். பலிகள் முடிஞ்சதுக்கு அப்புறம் அலங்கரிக்கப்பட்ட ஒரு பெரிய டாங்கொனான் வடிவிலான சவப்பெட்டி இல்லைன்னா ஒரு பிரம்மாண்டமான பலமாற்றம் எனப்படும் சடங்கு கோபுரத்துல இறந்தவங்களோட உடல் வைக்கப்படும். இந்த கோபுரம் ஊர்வலமா இடுகாடு இல்லைன்னா சடங்கு நடைபெற இடத்துக்கு எடுத்து செல்லப்படும். இந்த ஊர்வலம் சத்தமாவும் உற்சாகமாவும் இருக்கும். மக்கள் பாடுவாங்க, ஆடுவாங்க. இறந்தவங்களோட உடல் ஒரு பாறை கல்லறைக்குள்ள அல்லது ஒரு மரண வீட்டுக்குள்ள வைக்கப்படும். டோரச்சா மக்கள் தங்கள் இறந்தவங்கள பாறைகள்ல செதுக்கப்பட்ட குகைக்குள்ள அடக்கம் செய்யறது வழக்கம். சிலர் மர பொம்மைகளை உருவாக்கி அதை கல்லறைகளுக்கு வெளியே வைப்பாங்க. இந்த பொம்மைகள் இறந்தவங்களோட உருவங்கள் மாதிரியே செய்யப்பட்டிருக்கும். உருவங்கள் மட்டும் கிடையாது, அந்த நபரின் ஆடைகள், வண்ணங்கள், நகைகள் இது எல்லாமே சேர்க்கப்படும். சிலர் நம்பிக்கையில இந்த மரப்பொம்மைகள் மரணத்துக்கு பின் அந்த நபரின் ஆன்மா காத்திருக்க முடியும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த பொம்மைகள் மரணத்திற்கு அப்புறம் உயிர்கள் காத்திருப்பதற்கான சின்னம் மட்டும் கிடையாது. அந்த மரபொம்மைகளை வெகு பழங்காலத்துல கடுமையான சமூக அந்தஸ்து இருந்தவங்க மட்டும்தான் வச்சிருக்க அனுமதி இருந்துச்சு. சிலர் திருடும் சம்பவங்களும் நடந்திருக்கு. காரணம், அந்த பொம்மைகள் பலரும் புனிதமானது அப்படின்னு நம்புவாங்க. சடங்குகள் நடக்கும் நாட்கள்ல டோரச்சா மக்கள் பாரம்பரிய நடனங்களா ஆடுவாங்க, பாடல்களும் பாடுவாங்க. அப்புறம் விருந்தினர்களுக்கு உணவு கொடுப்பாங்க. இது வெளிப்படையாக ஒரு துக்க நிகழ்வா இருந்தாலும் அது முதன்மையாக இறந்தவரின் நினைவையும் அவங்களோட ஆன்மாவின் பயணத்தையும் கொண்டாடும் ஒரு சமூக விழாவா தான் பார்க்கப்படுது. ரம்பு சோலா மரணத்தை ஒரு இறுதியான முடிவாக பார்க்காமல் ஒரு சடங்கு பயணத்தின் தொடக்கமா தான் பார்க்கப்படுது. இறந்தவங்க குடும்பத்தின் ஒரு பகுதியாகவே கருதப்பட்டு அவங்களோட நீண்ட காலம் வாழ்றவங்க மாதிரியே நடத்தப்படுவாங்க. இது குடும்ப பிணைப்பையும் பரம்பரை தொடர்பையும் வலுப்படுத்துது. ரம்பு சோலா சடங்கின் பிரம்மாண்டம் ஒரு குடும்பத்தின் சமூக அந்தஸ்து அப்புறம் செல்வத்தை வெளிப்படுத்தும் ஒரு வழிதான். அதிகமான விலங்குகள் பலியிடுவதும் பெரிய விழா நடத்துவதும் ஒரு குடும்பத்தின் கௌரவத்தை காட்டுது. இந்த சடங்குகள் இறந்தவங்களோட ஆன்மாக்கள் புயா உலகத்துக்கு போய் அங்க தங்களோட முன்னோர்களோட சேரும் அப்படிங்கிற நம்பிக்கையை அடிப்படையாக கொண்டு கொண்டாடப்படுது. பல நூற்றாண்டுகளா பாதுகாக்கப்பட்டு வரும் டோரச்சா மக்களின் தனித்துவமான கலாச்சாரம், சடங்குகள் அப்புறம் நம்பிக்கைகளை இது உலகத்துக்கு உணர்த்துது. நவீன உலகம் மற்றும் சுற்றுலா வளர்ச்சி ரம்பு சோலா மாதிரியான பழங்கால சடங்குகள்ல சில மாற்றங்களை ஏற்படுத்திட்டு வருது. இந்த சடங்குகளை பார்க்க வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் அதிகமா ஆர்வம் காட்டுறாங்க. இது டோரச்சா மக்களுக்கு வருமான வாய்ப்புகளை கொடுத்தாலும் சடங்குகளோட புனித தன்மையை பாதுகாக்கிறதுல ஒரு சவாலா இருக்குது. ரம்பு சோலா மிகவும் விலை உயர்ந்த ஒரு சடங்கு. இது சில குடும்பங்களுக்கு பெரும் நிதிச்சுமையை ஏற்படுத்துது.
இளைய தலைமுறையினர் சில சமயங்கள்ல இந்த சடங்குகளின் முழுமையான முக்கியத்துவத்தை புரிஞ்சுக்கிறதுல சவால்களை எதிர்கொள்றாங்க. இருந்தாலும் டோராஜா மக்கள் தங்களோட பாரம்பரியத்தையும் முன்னோர்கள் மீதான மரியாதையை நிலைநிறுத்த உறுதியா இருக்கிறாங்க. ரம்பு சோலா அப்படிங்கிறது ஒரு வாழ்நாள் அனுபவம். இது மனித வாழ்வின் ஆழமான அன்பை கொடுக்குது. அன்பு, இழப்பு, மரணம், அப்புறம் உறவுகளின் நிரந்தர தன்மை. இந்த திகில் கலந்த அன்பு பயணம் கண்டிப்பா உங்களோட மனசுல இடம் பிடிக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப்பும் பண்ணிருங்க. Thank you.